தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாலை அஞ்சரை மணி அளவில் இந்த வீடியோ பதிவு பண்ணி ப- பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் மழை தொடங்க இருக்குது. ரெண்டு நாட்கள் கூட நடுவில் இல்லை, நாளைக்கு நடுவில் ஒரு நாள் தான் இருக்குது. இருபத்தி நான்காம் தேதி நா நாளைக்கு நடுவில் ஒரு நாள் தான் இருக்குது. அடுத்ததாக இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை பெய்ய தொடங்க போது வருகின்ற நிகழ்வு எந்த திசையை நோக்கி நகருங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை பலருக்கும் இருக்கும் மத்தியில் இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக ஒரு சில நடவடிக்கைகள் கொடுக்க வேண்டியது இருக்குது தகவல். அதை தான் நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவில் கொடுக்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ பதிவில் வருகின்ற நிகழ்வு எந்த திசையை நோக்கி நகரப்போகிறது, தமிழ்நாட்டில் மழை எப்படி இருக்க போகுது, எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக மழை இருக்க போகுதுங்கிற ஒரு தகவலை நம்ம வந்து இதில் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் பதிவு பண்ணும்போது உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்த்துட்டு இருக்க இடத்துல நம்ம காமிச்சிருக்கோம், குறிப்பிட்டு காமிச்சிருக்கோம். குறைந்த காற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நீடித்து வருகிறது. இது இப்போதைக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லை. அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கும் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் தான் இருக்குமே தவிர ஒரு முப்பத்தாறு மணி நேரத்துக்கு மேலே தான் எப்படி பார்த்தாலும் நாளைக்கு நடுவில் ஒரு நாள் இருக்குது, அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். அது வரைக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் நீடிக்கக்கூடும். இந்த ஒரு நீ- நீடிக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நம்ம நம்மளுடைய இலங்கை இலங்கையின் வடக்கு பகுதியை ஒட்டி நகர்ந்து பிறகு இலங்கையின் அஹ், நிலப்பகுதியில் நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது படிப்படியாக ஒன்ஸ் ஒரு ஒரு நிகழ்வானது எந்த எவ்வளோ பெரிய தீவிரமான நிகழ்வாக இருந்தாலும் ஒரு அஹ், நிலப்பகுதி அடையும் போது அதனுடைய மழை மேகங்களுடைய அடர்த்தியானது குறையக்கூடும், நிகழ்வுடைய வலிமையும் குறையக்கூடும். அதனால் வரக்கூடிய நிகழ்வு இந்த ஒரு இலங்கையை ஒட்டி நகரும் போது ஒரு தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். அதற்கு அடுத்ததாக இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் இது ஒரு தாழ்வு மண்டலமாக தான் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர புயலாக உருவா உருவெடுக்குமாங்கிறதை தர பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு சூழ்நிலை இலங்கையை ஒட்டி நீடிக்கிறதுனால ஒரு இந்த ஒரு நிகழ்வுடைய மையப்பகுதியிலிருந்து வடக்கு பகுதிகள் அதிகமாக மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ம- வடக்கு பகுதிகள்னு எடுத்துக்கொள்ளும் போது தமிழ்நாட்டுடைய டெல்டா மாவட்டங்கள் தான் அதிகமாக பயன்பெறப் போகிறது இந்த ஒரு ம சுழற்சியினால் மழை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய தென் மாவட்டங்களும் தென் கடற்கோடி மாவட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா தென் உள் மாவட்டங்களும் ஒரு பரவலாக நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம இந்த ஒரு காற்று வரைபடத்தில் நம்ம காமிச்சிருக்கோம், நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். அதனுடைய நிகழ்வுடைய காற்றானது நேரடியாக உள் மாவட்டங்கள் வழியாக ஊடுருவதன் காரணமாக அந்த அந்த ஒரு மழை மேகங்களுடைய வலுவானது உள் மாவட்டங்கள் வரைக்கும் தீவிரமான நிலையில் இருக்கும். எப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கடலோர பகுதியில் ஒரு பத்து சென்டிமீட்டர் பெய்யுதுன்னா உள் மாவட்டங்களில் ஒரு ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்யும். அப்படி ஒரு க கம்பேரிஷனில் ஒரு நாலு சென்டிமீட்டர் ஒரு எட்டு சென்டிமீட்டர் டிஃப்ரென்ஸாக இருக்குமே தவிர பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. ஆனால் அந்த கடலோர பகுதிகளில் இந்த வேதாரண்யம், அதே போல் கோ- கோடியக்கரை பகுதி, அதே போல் நம்ம நாகப்பட்டினம், காரைக்கால் அந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிராம்பட்டினம் சொல்லிட்டீங்கன்னா மழையோட தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிக கனமழையை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை, இருபது சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள்னு பார்க்கும்போது இருபத்தஞ்சாம் தேதி தாண்டி இருபத்தாறு இருபத்தி ஏழில் இந்த ஒரு தீவிரமான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இந்த ஒரு சுழற்சியில் தமிழ்நாட்டோடைய நம்மளுடைய தென்கோடி மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதே போல் கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டம், மீண்டும் ராமேஸ்வரம் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் அதிக கனமழை பதிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனால் ராமேஸ்வரம் பிளான் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தென்கோடி மாவட்டங்களும் மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவலாக நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தமிழ்நாட்டுடைய இதர பகுதிகள், கடலோர பகுதிகள் எடுத்துக்கொள்ளும் போது கடலூர், மயிலாடுதுறை, புதுவை இந்த மாவட்டங்களையும் கன முதல் மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் உண்டு. இருபத்தஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டங்களில் மழை தொடங்கிவிடும். படிப்படியாக இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மூணு நாட்கள் பரவலாக நல்ல மழை பதிவு பதிவாகும். இந்த ஒரு சுழற்சியுடைய நகர்வு பொறுத்து அடுத்தடுத்த மழை பதிவுகள் இருக்கக்கூடும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ஐந்தாறு நாட்கள் எப்படி இருக்குங்கிற ஒரு கணிப்புகள் தான். அதுக்கு மேலே எப்படி இருக்குங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டா உட்ப உள் மாவட்டங்களான நம்மளுடைய தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இந்த வாட்டி கண்டிப்பாக ஒரு பரவலாக நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஒரு புயல் சின்னம் கிடையாது. இது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் சொல்லலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழையை கொடு கொடு கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்க போகிறது தவிர மழையை வந்து பார்த்திங்கன்னா பற்றாக்குறையாக ஆக்கக்கூடிய நிகழ்வாக இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய உள் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலாக மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொங்கு மண்டலங்களுக்கும் ஒரு பரவலாக நல்ல மழை பதிவாகக்கூடும். அதாவது நம்மளுடைய திருப்பூர் மாவட்டம், சேலம் மாவட்டம் இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கும் பரவலாக நல்ல மழை ப பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் அதாவது கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே ஒரு இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து இங்கே டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்யுது. இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே இந்த இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகளில் நம்ம வட மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முதல் கட்டமாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழை தொடங்கி பிறகு வட மாவட்டங்களுக்கு மழை பரவுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் இந்த ஒரு வரைபடத்தில் நம்ம கருப்பு கலரில் வட்டமிட்ட இடங்கள்லாம் ஒரு அதிக கனமழை பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் ஒரு கனம் முதல் மிக கனமழையும், ஒரு சில இடங்களிலேயே சற்று மிக கனமழையும் தாண்டி மதி மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும், மஞ்சள் கலர் வெள்ளை கலர் வட்டமிட்ட இடங்களில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஒரு பரவலாக நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரம் அதிகமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இந்த ஒரு நிகழ்வு அமையப்போகுது. இதற்கு அடுத்தபடியாக நம்ம சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு மழை இருக்குது. அது எந்த அளவு தீவிரம் இருக்கும்னு நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், இந்த தென் கடலோர மாவட்டங்கள் கம்பேர் பண்ணும்போது சற்று குறைவாக தான் அந்த ஒரு செங்கல்பட்டு கேடிசிசி மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இப்போதைக்கு. அப்படியே பார்த்தாலும் சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை இருக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போதைக்கு இருக்குது. நம்ம ரொம்ப ஹாட்ஸ்பாட்டான ஏரியா கடலூர்லேருந்து ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் ஒரு மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடிய ஒரு இடங்களாக இருக்குது. விவசாய நண்பர்கள், டெல்டா விவசாய நண்பர்கள் சற்று பயிர்களுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய மழையாக இது அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் விவசாய நண்பர்கள் சற்று அதுக்கேற்ற மாதிரி ப்ரீ பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல வதந்திகள் போயிட்டுருக்கு. அதாவது ஒரு நியூஸ் மீடியா சேனல்லையாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் குழுவாக இருக்கட்டும், அதாவது தங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு புயல் இங்கே தான் வரப்போகுது, அங்கே தான் வரப்போகுதுன்னு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படி ஒரு தகவல் பரவிட்டுருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் இந்த ஒரு நிகழ்வு இருக்கிற இருக்கிற இடத்த பார்க்கும்போது தெரிய வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலேயும் வடக்கு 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 வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்தாலும் இலங்கை, ஜாஃப்னா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் வழியாக தான் பயணிக்க போது, அந்த வழியாக தான் நகரப்போகிறது. இதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜாஃப்னா அந்த ஒரு இலங்கை வடக்கு பகுதி வந்து நிகழ்ந்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே அது ஒரு மேற்கு இடையூறுனால மேலாக போகுமா அல்லது ஒரு த குறைந்த நிகழ்வாக டெல்டா மாவட்டங்கள் வழியாகவே ஊடுருவுமாங்கிறது பின்னாடி நம்ம பார்ப்போம். ஆனால் இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா சென்னை தாண்டி வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு, வாய்ப்புகள் கிடையவே கிடையாதுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு வலுவான நிகழ்வு, ஒரு புயல் சின்னம் இந்த ஒரு கேட்டகரியில் இருக்கிற ஒரு நிகழ்வு தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னை தாண்டி வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து வலு குறைந்த நிகழ்வு. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒரு வலு குறைந்த நிகழ்வாக தான் இப்போ வரைக்கும் நீடித்து வருகிறது. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் அல்லது முப்பத்தாறு மணி நேரம் ஆகும் ஒரு தாழ்வு மண்டலமாக உருவாகிறதுக்கு. அதனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வலு பெறுவதற்கான வாய்ப்புகள் காலதாமதம் எடுக்கும் போது நமக்கு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பயன் தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும் கூடும். இது நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம இன்னும் விரிவாக நம்ம சைட்லேருந்து கொடுக்கப்படும். இது ஒரு தெளிவான விளக்கங்கள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை தாண்டி ஏதாவது டவுட் இருந்தால் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் க உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யலாம். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவை நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.